Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா degrees of comparison, communication skills. Communication skillsல degrees of comparisonக்கான part two video தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ degrees of comparisonக்கு ஆல்ரெடி நான் part one video போட்டிருக்கேன். ஸோ part two video புரியணும்னா part one video பார்த்தா தானே புரியும். ஏன்னா part one படத்தை பார்க்காம part two படத்தை பார்த்து புரிஞ்சுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு படத்துக்கு எப்படியும் அதே மாதிரி தான் நம்ம வீடியோஸ்க்குமே. ஸோ part two வீடியோவில் சொல்லக்கூடிய கான்செப்ட்ஸ் உனக்கு புரியணும்னா part one வீடியோவை கிளியர் கட்டாக பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ நான் அதனால தான் ரெண்டு பார்ட்ஸாக மேட் பண்ணியிருக்கேன் இந்த degrees of comparison. One of the easiest topic, நமக்கு நிறைய எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் வரும்ன்ற எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டாபிக்கும் கூட. ஸோ எல்லாருமே லிசன் கூட சேர்ந்து லிசன் பண்ணிட்டே வாங்க. ஒன் ஈஸி தான், டக்கு டக்கு முடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ இதை பார்ட் டூல உனக்கு சொல்றதுக்கு முன்னாடி I just remember it. Part ஒன்ல என்னென்னலாம் சொன்னேன்றதை வந்து உங்களுக்கு நான் ரீகால் பண்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஸோ degrees of comparison the comparison between one and many or one and one. ஓகேவா? ஒருத்தர் ஒருத்தரோடையோ அல்லது ஒருத்தர பல பேரோடையோ கம்பேர் பண்றதுக்கு தான் இந்த degrees of comparison பயன்படுது. சோ எந்தெந்த டிகிரில எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு பாசிட்டிவ், இன்னொன்னு கம்பேரிட்டிவ், இன்னொன்னு என்ன டிகிரின்னு சொன்னேன், சூப்பர்லேட்டிவ் டிகிரி. சோ மொத்தம் மூணு டிகிரி சொன்னேன். பாசிட்டிவ்ன்றது யாரையுமே சாராத ஒருத்தரை பத்தின ஒரு தனித்துவமான தகவல்களை சொல்றது. கம்பேரிட்டிவ்ன்றது ஒருத்தரையும் ஒருத்தரையும் கம்பேர் பண்ணி சொல்றது. இதே வந்து சூப்பர்லேட்டிவ்ன்றது ஒருத்தரை பல பேரோட கம்பேர் பண்ணி சொல்றது. ஸோ இந்த மாதிரி மூணு வகையான டிகிரி இருக்கு. ஸோ நான் லாஸ்ட் கிளாஸ்ல என்ன நினைச்சேன்னா கம்பேரிங் ஒன் வித் ஒன், அதாவது ஒருத்தரை ஒருத்தரோட மட்டும் தான் கம்பேர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுலயுமே நான் உன்னை சொன்னேன், மா ஒருத்தரை ஒருத்தரோட கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவ் டிகிரியும் கம்பேரிட்டிவ் டிகிரியும் எழுதலாம். ஆனா என்ன டிகிரி எழுத முடியாதுன்னு சொன்னேன், சூப்பர்லேட்டிவ் டிகிரி எழுத முடியாது. ஏன்னா சூப்பர்லேட்டிவ்னு வந்துச்சுனாலே அது ஒன் டு மெனி, ஒருத்தரை பல பேரோட கம்பேர் பண்றதுக்கு தான் சூப்பர்லேட்டிவ் டிகிரி வருமே தவிர ஒருத்தர் ஒருத்தரோட கம்பேர் பண்ணும்போது அங்க பாசிட்டிவும் கம்பேரிட்டிவ் மட்டும் தான் வரும்னு சொல்லிட்டு தான் பார்ட் ஒன் வீடியோல பாசிட்டிவ் டு கம்பேரிட்டிவ் எப்படி மாத்தலாம், கம்பேரிட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் எப்படி மாத்தலாம்னு ரெண்டு விஷயத்தையுமே நான் சொல்லி கொடுத்தாச்சு. சோ அதுல என்னென்னலாம் சொன்னேன், இந்த நாலு ரூல்ஸ் மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஆக்டிவ் வாய்ஸ்ல சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் நம்ம இடத்த மாத்துறோமோ அதே போலதான் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்லயும் சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் என்ன மாத்தணும், இடத்த மாத்தணும். சோ ரெண்டு சப்ஜெக்ட், அதாவது ஆப்ஜெக்ட்லயும் சப்ஜெக்ட்லயும் ரெண்டு பேர் வராங்கன்னா அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிடணும், இடத்த மாத்தணும்னு சொன்னேன். அதே மாதிரி retain the test tense, retain the tense, அதாவது வந்து டென்ஸ் என்ன இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பிரசன்ட் டென்ஸா இருந்துச்சுன்னா பிரசன்ட் டென்ஸ்லேயே தான் உன்னுடைய டென்ஸ் இருக்கணும், நீ மாத்தும் போதும். ஃபியூச்சர் டென்ஸ்ல இருந்துச்சுன்னா ஃபியூச்சர் டென்ஸ்லேயே தான் இருக்கணும். ஸோ டென்ஸை எக்காரணத்துக்கு ஒன்றும் சேஞ்ச் பண்ணக்கூடாது, ரீடைன் your டென்ஸ்னு சொல்லி கொடுத்தேன். இன்னொன்னு பாசிட்டிவ்ல இருந்து நீ கம்பேரிட்டிவ் போ, சாரி கம்பேரிட்டிவ்ல இருந்து நீ பாசிட்டிவ் போகும்போது தேன்ன்ற வார்த்தையை ஆஸ் ஆஸ்ன்னு மாத்தலாம், இல்லைன்னா சோ ஆஸ்ன்னு மாத்தலாம். சோ ஆஸ் எப்ப வரும்? நெகட்டிவ் வேர்டான not வரும்பொழுது சோ ஆஸ் வரும். பாசிட்டிவ் வேர்டு எப்ப வரும்னா பாசிட்டிவ் வார்த்தை வரும்போது தான் ஆஸ் ஆஸ்ன்னு வரும். ஓகேவா? அப்ப ஆஸ் ஆஸ்ன்றது பாசிட்டிவ், not இல்லாத போது வரும். நாட் இருக்கும் போது வர்றது நெகட்டிவ் வேர்டு. சோ அதே மாதிரி ஆட் ஆர் ரிமூவ் not. உன்னுடைய சென்டென்ஸ்ல நாட் இருந்தா நீ மாத்தி எழுதுற சென்டென்ஸ்ல நாட்டை தூக்கிடணும். நீ சென்டென்ஸ்ல நாட் இல்லைன்னா நீ மாத்தி எழுதுற சென்டென்ஸ்ல நாட்டை சேர்க்கணும். இதெல்லாம் பார்ட் ஒன் வீடியோல சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணிருக்கேன். ஸோ இதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துட்டோம், அப்பதான் நான் என்ன சொன்னேன்றதே உங்களுக்கு புரியும். இதுதான் மூணு ஃபார்ம் ஆஃப் சென்டென்ஸ். ஓகேவா? சோ இதெல்லாம் ஒரு கீவேர்ட்ஸ் மாதிரி. இப்படி இருந்துச்சுன்னா இதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேன். டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ன்றது அட்ஜெக்டிவ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அட்ஜெக்டிவ் ஷார்ப் அப்படின்றது ஒரு அட்ஜெக்டிவ். பிரைட் ஸ்டூடெண்ட், அப்ப ஸ்டூடெண்ட்ன்றது ஒரு நவுனு. அந்த நவுன் ரொம்ப பிரைட்டா இருக்காரு, அவர் வந்து ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட். அது கலர்ல சொல்லலாமா, அறிவுல சொல்றாங்க. சோ ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட், அந்த ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய இதை வந்து உயர்த்தி சொல்றது, குணத்தை வந்து உயர்த்தி சொல்றதுனால அது அட்ஜெக்டிவ். ஓகேவா? சோ அந்த அட்ஜெக்டிவ்ல அந்த பிரைட்ன்றது அட்ஜெக்டிவ். அப்ப பிரைட், பிரைட்டர், பிரைட்டஸ்ட், இதுதான் நம்ம மூணு ஃபார்ம் ஆஃப் வெர்பல எழுதும் போது பிரைட், பிரைட்டர், பிரைட்டஸ்ட் மூணு டிகிரியில எழுதும் போது எழுதுவோம். சோ அப்ப அந்த அட்ஜெக்டிவ்க்கு முன்னாடி நீ த சேர்த்தனா அது என்ன டிகிரி? Superlative degree. அட்ஜெக்டிவ்க்கு முன்னாடி த சேர்த்தனா அது என்ன degree? Superlative degree. So for example நான் டால்ன்ற வார்த்தை எழுதிக்கிறேன். டால்ன்ற வார்த்தைக்கு மூணு ஃபார்ம் எழுதுங்கன்னா tall, taller, tallest. Tall, taller, tallest. அப்ப இந்த அட்ஜெக்டிவ நான் மூணா எழுதியிருக்கேன். உயரம் உயரம் தான், டால், டாலர், டாலஸ்ட். அப்ப சூப்பர்லேட்டிவ் டிகிரியில நான் எதை யூஸ் பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா இந்த டாலஸ்ட் அப்படின்னு யூஸ் பண்ணுவேன். டாலஸ்ட். அப்போ த டாலஸ்ட் இந்த மாதிரி வார்த்தை இருந்துச்சுனாலே நீ அது என்ன டிகிரியில கொடுத்திருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணிடணும். Superlative degree. கேள்வியில உட்கார்ந்து கொஸ்டின் பேப்பர்ல இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. இது இந்த டிகிரிமா இதுவா மாத்தன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ தான் கண்டுபிடிக்கணும் எந்த டிகிரியில கொஸ்டின் இருக்குன்றது. ஆன்சரை வேணா இந்த டிகிரியா மாத்தன்னு சொல்லலாம், ஆனா கொஸ்டின் எந்த டிகிரியில இருக்குன்னு சொல்ல மாட்டான். அப்ப த அட்ஜெக்டிவ்னு இருந்துச்சுன்னா அது என்ன டிகிரி? Superlative degree. அதே உனக்கு கொடுத்திருக்கிற அட்ஜெக்டிவ்க்கு பக்கத்துல தேன் இருந்ததுன்னா அது என்ன டிகிரின்னு பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ். அட்ஜெக்டிவ்க்கு பக்கத்துல தேன் இருந்ததுன்னா அது என்ன டிகிரி? கம்பேரிட்டிவ். சோ இங்க இருக்கக்கூடிய டிகிரியில கம்பேரிட்டிவ் டிகிரிக்கு எந்த அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணலாம்னா டாலர். அப்போ டாலர் தேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப டாலர் தேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்னது? கம்பேரிட்டிவ். சோ இங்க பாருங்க, மூணாவது ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் இல்லனா சோ அட்ஜெக்டிவ் ஆஸ், இப்படி ரெண்டு விதமா இருந்துச்சுன்னா அது என்ன டிகிரின்னு பாத்தீங்கன்னா பாசிட்டிவ். ஓகேவா? அது என்ன டிகிரி? பாசிட்டிவ். அப்ப இங்க சொல்லும் போது பாசிட்டிவ் டிகிரிக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வெர்ப் தான் யூஸ் பண்ணுவாங்க. சோ ஆஸ் டால் ஆஸ் இல்லனா சோ tallest இப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அப்ப as tallest ன்னு சொல்லலாம், இல்லைன்னா என்ன சொல்லலாம்? So tallest ன்னு சொல்லலாம். அப்படி இருந்துச்சுன்னா அது என்ன டிகிரி? Positive degree. அப்ப கம்பேரிட்டிவ் டிகிரினா than இருக்கணும் அட்ஜெக்டிவ் பக்கத்துல. சோ சூப்பர்லேட்டிவ் டிகிரினா அட்ஜெக்டிவ்க்கு முன்னாடி த இருக்கணும். அதே மாதிரி பாசிட்டிவ்லனா சோ அட்ஜெக்டிவ் as இல்லைன்னா as adjective as ன்னு இருக்கணும். சோ இந்த மாதிரி இருந்தா என்னென்ன டிகிரின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் உனக்கு சொல்லிட்டேன். சோ இப்போ நானு ஒரு கொஸ்டின்ஸ் காமிக்க போறேன். ஓகேவா? So comparing one with many. இவ்வளவு நேரம் இந்த வீடியோக்கான இன்ட்ரோவே இவ்வளவு நேரம் போயிடுச்சு. சோ போன வீடியோல நம்ம பார்த்தது கம்பேரிங் ஒன் வித் ஒன், ஒருவரை ஒருவருடன் மட்டும், ராமன் சீதாவை கம்பேர் பண்ணி தான் போன கொஸ்டின்ஸ்லாம் பார்த்திருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா ஒருத்தரை பல பேரோட கம்பேர் பண்ற மாதிரியான டிகிரிஸ் பார்க்க போறோம். சோ கொடுத்திருக்கிற கேள்விகளை கவனிங்க, சொல்றதையும் அழகா கவனிச்சுக்கோங்க. Rana is the tallest boy in the class. Rana தான் வகுப்பிலேயே மிகவும் உயரமான ஒரு பையன். ராணா தான் வகுப்பிலேயே மிகவும் உயரமான ஒரு பையன். இதுதானே மீன் பண்ணுது. இப்போ இங்க பாருங்க, த பக்கத்துல என்ன இருக்கு? டாலஸ்ட், இஎஸ்டி சேர்ந்த அட்ஜெக்டிவ். அப்ப த அட்ஜெக்டிவ் இப்படி இருந்துச்சுன்னா அது என்ன டிகிரி? சூப்பர்லேட்டிவ் டிகிரி. கரெக்டா? Superlative degree. அப்ப த பக்கத்துல அட்ஜெக்டிவ் இருந்துச்சுன்னா அது சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அப்ப கொடுத்திருக்கிறது என்னன்னே சொல்லலனா நீ அந்த வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்கணும் அது என்ன டிகிரின்னு. அப்ப கொடுத்திருக்கிறது சூப்பர்லேட்டிவ். அப்ப இந்த சூப்பர்லேட்டிவ் ஐதர் கம்பேரிட்டிவா மாத்த சொல்லுவாங்க, இல்லனா என்ன பண்ண சொல்லுவாங்க? பாசிட்டிவா மாத்த சொல்லுவாங்க. நான் உனக்கு ரெண்டுத்தையுமே இப்ப மாத்த கத்து கொடுக்க போறேன், கத்துக்கோங்க. ஓகேவா? சோ அடுத்தது இங்க என்ன கொடுத்திருக்கேன்? ஒரே சென்டென்ஸ் தான் ரெண்டு இடத்துல எழுதியிருக்கேன் பாரு. Rana is one of the tallest boys in the class. So ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ராணா தான் உயரமான பையன் சொல்றாங்க. ஆனா இதோட அர்த்தம் வேற, இதோட அர்த்தம் வேற. என்ன அர்த்தம் வேற? இது நீங்க யோசிக்கணும்ல. சோ முதல் சென்டென்ஸ் என்ன சொல்லுதுன்னா, Rana is the tallest boy in the class. வகுப்பிலேயே ராணா தான்டா உயரம் அப்படின்னு சொல்றது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். ஆனா ரெண்டாவது சென்டென்ஸ் என்ன சொல்லுதுன்னா, வகுப்புல உயரமான பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அதுல ராணாவும் ஒருத்தன். புரியுதா சொல்றது? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்க்கும் ரெண்டாவது சென்டென்ஸ்க்கும் இதுதான் வித்தியாசம். ஃபர்ஸ்ட் சொல்றது ராணா தான் உயரம், ரெண்டாவதா சொல்றது ராணா உயரம், ஆனா ராணாவை மாதிரியே உயரமான பசங்க என்ன இருக்காங்க, வகுப்புல இருக்காங்க, அதுல அவன் ஒருத்தன். Rana is one of the one of the tallest boy. அப்போ உயரமான மனிதர்களில் அவன் ஒருவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு சென்டென்ஸையுமே நீ கம்பேரிட்டிவாவோ அல்லது பாசிட்டிவாவோ மாத்தணும்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அது எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்றதான் இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. புரியுதா? அப்போ வெறும் த டாலஸ்ட் வந்தா எப்படி மாத்தலாம், இல்லைன்னா ஒன் ஆஃப் the tallest வந்தா எப்படி மாத்தலாம், இந்த ரெண்டு மாதிரி தான் கேட்கணும் நம்ம சூப்பர்லேட்டிவ்ல. வேற சான்ஸே இல்லை கொஸ்டினை மாத்துறதுக்கு. ஒன்னு த டாலஸ்ட், அதாவது த பக்கத்துல போட்டுடணும், இல்லைன்னா ஒன் ஆஃப் the அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி எல்லாம் நம்மளால மாத்த முடியும்? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் கம்பேரிட்டிவா மாத்துறேன். இது என்ன டிகிரி? Superlative degree. இதை நான் ஃபர்ஸ்ட் என்ன டிகிரியா மாத்த போறேன்னா கம்பேரிட்டிவ் டிகிரியா மாத்த போறேன்.
ஓகேவா? கம்பேரேட்டிவ் டிகிரியா நான் மாத்தணும்னா எனக்கு யார் வரணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொஸ்டினை பொறுத்த வரையும் கம்பேரேட்டிவ் டிகிரியா மாத்தணும்னா எனக்கு தேன் வரணும். அட்ஜெக்டிவ் பக்கத்துல தேன். அப்ப எனக்கு இங்க கொடுத்திருக்கிற அட்ஜெக்டிவ் என்ன? டாலஸ்ட். அந்த டாலஸ்ட நான் கம்பேரேட்டிவ் டிகிரிக்கு மாத்தும் போது என்னன்னு எழுதுவேன்? கண்டிப்பா டாலர்னு எழுதுவேன். டாலர். ஏன்னா கம்பேரிட்டிவ்ல எழுதும் போது இஆர் சேர்த்து தான் எழுதணும் அட்ஜெக்டிவ், அதை நான் சொல்லியிருக்கேன். அப்போ தன்ற இந்த சூப்பர்லேட்டிவ்ல இருக்கிற இதுவை நான் கம்பேரிட்டிவா மாத்தும் போது அங்க என்னன்னு போகும்? தேன். தேன். ஓகேவா? அப்போ இந்த டாலர் தென் இது வரணும் எனக்கு. ஓகேவா? அதே தான் இந்த இடத்துலயுமே இப்ப இந்த ஒன் ஆஃப் the டாலஸ்ட்னு இருக்கும் போது டாலர் தென் தான் வரும். அப்போ இந்த இடத்துல நீ கம்பேரிட்டிவா மாத்தணும்னா ஃபர்ஸ்ட் அங்க தேன் வரணும்ன்றதை தெரிஞ்சுக்கோ, நெக்ஸ்ட் இஆர் போடுறதுன்றதை தெரிஞ்சுக்கோ. இப்போ நான் உனக்கு சொல்ல போறது இந்த இடம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை எழுதி வச்சுக்கோ. ஓகேவா? சோ இதை காமிச்சிட்டு தான் இப்ப அந்த ஸ்லைடுக்குள்ளேயே நான் போகணும். அதனால தான் ஃபர்ஸ்ட் அந்த சென்டென்ஸ்க்கு விளக்கம் சொல்லிட்டேன். இப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, த அட்ஜெக்டிவ், அதாவது சூப்பர்லேட்டிவ்ல இருக்கு, த பக்கத்துல அட்ஜெக்டிவ் இருக்கு, சூப்பர்லேட்டிவ். இந்த சூப்பர்லேட்டிவை நான் கம்பேரிட்டிவா மாத்தும் போது எனக்கு எனி அதர்ன்ற வார்த்தையை சேர்க்கணும். எனி அதர் என்ற வார்த்தையை சேர்க்கணும். எப்போ? கம்பேரிட்டிவா மாத்தும் போது. இதுவே நான் பாசிட்டிவா மாத்தும் போது எனக்கு நோ அதர் என்ற வார்த்தையை சேர்க்கணும். என்ன சேர்க்கணும்? No other. இதுவே ஒன் ஆஃப் the அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜெக்டிவ் இருந்துச்சுன்னா, இப்பதான் நான் சொன்னேன்ல one of the tallest, the tallest அப்படின்ட்டு. அப்ப த பக்கத்துல அட்ஜெக்டிவ் இருந்துச்சுன்னா அங்க என்ன சேர்க்கணும்? Any other. பாசிட்டிவா மாத்தும் போது என்ன சேர்க்கணும்? No other. இப்ப இங்க ஒன் ஆஃப் the tallest, அந்த ஒன் ஆஃப் தான் இருந்துச்சுன்னா மோஸ்ட் ஆர் மெனி அதர். கம்பேரிட்டிவா மாத்தும் போது என்ன சேர்க்கணும்? Most or many other. அதே பாசிட்டிவா மாத்தும் போது என்ன சேர்க்கணும்னா வெரி ஃபியூ, வெரி ஃபியூ அப்படின்னு சேர்க்கணும். சோ இது ஒரு சார்ட். அப்ப இந்த மாதிரி தன் இருந்து ஒன் ஆஃப் தன் இருந்ததுன்னா அங்க கம்பேரிட்டிவாவோ அல்லது பாசிட்டிவா மாத்தும் போது என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டேன். அப்ப த அட்ஜெக்டிவ் இருந்துச்சுன்னா பாசிட்டிவா மாத்தும் போது என்ன சேர்க்கணும்? No other. One of the adjective இருந்துச்சுன்னா பாசிட்டிவா மாத்தும் போது என்ன சேர்க்கணும்? Very few. இதே த அட்ஜெக்டிவ் இருந்துச்சுன்னா கம்பேரிட்டிவா மாத்தும் போது any other. The one of the adjective இருந்துச்சுன்னா அதுக்கு கம்பேரிட்டிவா மாத்தும் போது மோஸ்ட் அதர்னும் சேர்க்கலாம், இல்லைன்னா மெனி அதர்னும் சேர்க்கலாம். அது அவர்கள் அவர்கள் விருப்பம். சரி, இப்போ நம்ம மாத்தலாமா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், இங்க கொடுத்திருக்கக்கூடிய டிகிரி ஆஃப் கம்பேரிசன் சூப்பர்லேட்டிவ்ன்றதை கண்டுபிடிச்சேன் த டாலஸ்ட்ன்ற வார்த்தையை வச்சு. இப்போ அந்த த டாலஸ்ட் என்னவா மாத்திட்டேன்? டாலர் தேன் அப்படின்னு மாத்திட்டேன். இப்போ மிருக்கு மிச்சம் இருக்கிறத அப்படியே எழுதுங்க. Rana is Rana is taller than Any other. இந்த வார்த்தையை சேர்க்க சொன்னேனா? இப்பதானே சொன்னேன். இந்த மாதிரி சூப்பர்லேட்டிவ் டிகிரியை கம்பேரிட்டிவா மாத்தும் போது, அதாவது ஒன் டு மெனி மாத்தும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த த டாலஸ்ட டாலர் தென் மாத்திட்டு any other boy in the class, any other boy in the class. ஓகேவா சார்? நீங்க ஏதோ சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டா போடணும், ஆப்ஜெக்ட சப்ஜெக்டா போடணும்லாம் சொன்னீங்களேனா மா, அது positive to comparative, comparative to positive, one to one இருக்கும் போது மட்டும். இது என்னது? கம்பேரிங் ஒன் வித் மெனி, ஒருவரை பல பேரோட சம்பந்தப்படுத்துறேன். அந்த மாதிரி சம்பந்தப்படுத்தும் போது இந்த மாதிரி தான் எழுதணும். அதாவது சப்ஜெக்ட்ல இருக்கவங்க சப்ஜெக்ட்லயே இருந்துட்டு சொல்ல வேண்டிய விஷயத்தை அப்படியே சொல்லிட்டு என்ன சொல்லணும்? Rana is taller than any other boy in the class அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. ஓகேவா? Rana is taller than any other boy in the class. எல்லாரை விடவும் அவன் தான் என்னது? டாலர். இதுவே இங்க கொடுத்திருக்க இது ஒரு சூப்பர்லேட்டிவ். இங்க என்ன இருக்கு? ஒன் ஆஃப் the இருக்கு, ஒன் ஆஃப் the tallest. இப்போ நான் இதுவை நான் கம்பேரிட்டிவா மாத்தும் போது எப்படி எழுத போறேன்றதை பாருங்க. அதே Rana, Rana is one of the டாலஸ்ட்னு இருக்கா? திருப்பியும் Rana is taller than, taller than, திருப்பி அதே தான் எழுத போறேன், taller than many or most. எது வேணா போடலாமா? எதுனா ஒண்ணு தான் போடணும், ரெண்டுத்தையும் உட்காந்து போடக்கூடாது. Many or most, many other boys in the class. Many other boys in the class. Rana is taller than many or most boys in the class. அப்ப நிறைய பேரை விட அவன் வந்து என்ன இருப்பான்? ஹைட்டா இருப்பான். இதுதான் கம்பேரிட்டிவ். சோ எனி அதர், வேற யாரை விடவும் இல்ல, அவன் தான் உயரம்னு சொல்றது. இது மெனி அதர்னா பல பேரை விட இவனும் என்னவா இருப்பான்? உயரமா இருப்பான். அப்ப இந்த மாதிரி வர்றத ஃபர்ஸ்ட் கம்பேரிட்டிவா மாத்துங்க. அப்ப த அட்ஜெக்டிவ்னு இருந்துச்சுன்னா அதுல என்ன மாத்தணும்? டாலர் தென் ஆர், அதாவது என்ன இருக்கோ அந்த அட்ஜெக்டிவ் பக்கத்துல தேன் போட்டு சேர்த்துக்கணும். எதுவா மாத்தும் போது? கம்பேரிட்டிவா மாத்தும் போது மிச்சத்துல இருக்கிறது அப்படியே எழுதிட்டு எனி அதர்னு சேர்த்துக்கணும் கம்பேரிட்டிவா மாத்தும் போது. அங்க இங்க நீ அதே வந்து ஒன் ஆஃப் தான் இருந்துச்சுன்னா மெனி அதர் அல்லது மோஸ்ட் அதர் அப்படி சேர்த்துக்கிட்டு மிச்சத்துல இருக்கிறத எழுதிட வேண்டியதுதான். இப்ப இதையே நான் பாசிட்டிவா மாத்துறேன், எழுதி காமிக்கிறேன் ஒரே சென்டென்ஸையே. இப்ப நான் இதையே பாசிட்டிவா மாத்துறேன். நான் பாசிட்டிவா மாத்தும் போது என்ன ஃபார்ம்ல இருக்கணும்? ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ், இல்லைன்னா சோ அட்ஜெக்டிவ் ஆஸ், இதுதான் இருக்கணும். சோ இங்க என்ன போடலாம் அப்படின்றத இப்ப யோசிங்க. சோ நான் இங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன்? கம் சூப்பர்லேட்டிவ்ல இருக்கக்கூடிய அந்த தன் இருந்துச்சுன்னா அதை என்னன்னு மாத்தணும்? No other. பாசிட்டிவா மாத்தும் போது என்னன்னு மாத்தணும்? No other. அப்ப ஃபர்ஸ்ட் நோ அதர்னு எழுதிக்கோங்க. No other boy, no other boy is, no other boy, பாய்ன்றது சிங்குலரா, சோ அங்க is use பண்ணிக்கிறேன். No other boy is so tall as Rana. So tall as Rana. எவன் ஒருவனும் ராணா உயரத்துக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. So tall as Rana. ஏன் sir as tall as use பண்ணக்கூடாதான்னு கேட்பீங்க. பார்ட் ஒன் வீடியோ இதுக்கு தான் பார்க்கணும்னு சொன்னேன். இந்த இடத்துல நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்துச்சுன்னா அங்க என்ன யூஸ் பண்ணணும்? சோ ஆஸ் யூஸ் பண்ணணும். பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்துச்சுன்னா அங்க என்ன யூஸ் பண்ணணும்? ஆஸ் ஆஸ் யூஸ் பண்ணணும். அப்ப இங்க நெகட்டிவ் வேர்ட் நோ அதர் வந்திருக்கு. அப்ப no other boy is so tall as Rana. அப்ப சோ ஆஸ் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிட்டேன். எதுக்காக? நோ அதர் இருந்ததுனால. சோ இது மாத்தந்து தெரிஞ்சுச்சாமா? இப்ப இதை நான் பாசிட்டிவா எழுதணும் அப்படின்னா வெரி ஃபியூன்னு இப்ப சேர்க்கணும். இங்க இருக்கா ஒன் ஆஃப் the அப்படின்னு வந்துச்சுனாலே என்ன போடணும்? பாசிட்டிவா மாத்தும் போது வெரி ஃபியூன்னு போடணும். ஓகேவா? போட்டுடலாமா? இப்ப very few, very few boys. மா இங்க வெறும் பாய் இருந்தது, அதனால இங்க பாய்ன்னு எழுதி பக்கத்துல இஸ் போட்டேன். ஆனா இங்க என்ன இருக்கு? பாய்ஸ்ன்னு இருக்கு. அப்ப வெரி ஃபியூ பாய்ஸ் என்ன போடணும்? ஆர் போடணும். இந்த இடத்துல உஷாராகுங்க, இஸ்னே போட்டுற போறீங்க. ஏன்னா பாய்ஸ்ன்றது ப்ளூரல், அதனால இங்க என்ன போடணும்? ஆர். அப்ப very few boys are as tall as as tall as Rana. Very few boys are as tall as Rana. அப்போ ஒரு சில பசங்க தான் என்னவா இருப்பாங்க? ஒரு சில பசங்க ராணா விட உயரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி மீனிங். அப்போ இந்த ஆர் இங்க ஏன் போட்டேன்? பாய்ஸ் ப்ளூரல்ன்றதுனால போட்டேன். As tall as ஏன் as adjective as போட்டிருக்கேன்னா இங்க வந்திருக்க வேர்டு நெகட்டிவ் வேர்டு இல்ல, it's a positive word. So கொஞ்சம் பேருனா அது மீன் பண்ணுது, அந்த பாசிட்டிவ்ன்றதுனால ஆஸ்ன்னு போட்டேன். அப்ப நெகட்டிவ் வேர்டு வந்துச்சுன்னா அந்த இடத்துல சோன் போட்டிருப்போம். அப்ப பாசிட்டிவா மாத்தும் போது தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பாசிட்டிவா மாத்தும் போது நெகட்டிவ் வேர்டு இருந்ததுன்னா கண்டிப்பா சோ டேஷ் சோ போடணும். இதே பாசிட்டிவா பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அங்க ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ்ன்னு போடணும். அப்ப இந்த ரெண்டு சென்டென்ஸ்க்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சா? அப்போ சூப்பர்லேட்டிவ் டிகிரில ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்னு த அட்ஜெக்டிவ் இல்லைன்னா ஒன் ஆஃப் the adjective கொடுப்பாங்க. அப்ப த அட்ஜெக்டிவ்னு வந்துச்சுன்னா கம்பேர் பண்ணும்போது எனி அதர்ன்ற வார்த்தையை சேர்க்கணும். நெக்ஸ்ட் நோ அதர்ன்ற வார்த்தையை சேர்க்கணும். அப்ப எனி அதர் நோ அதர் எப்போ த வரும்போது, ஒன் ஆஃப் தன் வரும்போது மோஸ்ட் அதர் இல்லைன்னா மெனி அதர். கம்பேரிட்டிவா மாத்தும் போது என்ன சொல்லலாம்? மோஸ்ட் அதர் இல்லைன்னா மெனி அதர். இதுவே நீ பாசிட்டிவ் டிகிரியா மாத்தும் போது என்ன சொல்ல முடியும்? வெரி ஃபியூ அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ வெரி ஃபியூ, வெரி ஃபியூன்னு வந்துச்சுன்னா இங்க ஆஸ் டாலஸ்னு வந்துரும். நோ அதர்னு வந்துச்சுன்னா இங்க என்ன வந்துரும்? சோ டாலஸ்னு வந்துரும். சோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். சோ பார்க்கறதுக்குமே ரொம்ப புரிதலா இருக்கும். ஓகேவா? சோ அடுத்த ஸ்லைட் போலாமா? இந்த ஸ்லைடு வந்து உனக்கு இந்த டேட்டா சார்ட் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஏன்னா இந்த மூன்று வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். த இருந்துச்சுனாலே அது என்ன டிகிரி? சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு சொல்லிட்டேன். அப்ப the plus adjective superlative degree, அதை நீ கம்பேரிட்டிவா மாத்தும் போது எனி அதர், அந்த கம்பேரிட்டிவ் நீ பாசிட்டிவா மாத்தும் போது என்ன வரும்? No other. இதுவே இந்த இடத்துல ஒன் ஆஃப் தன் கொடுத்துட்டு அட்ஜெக்டிவ்னு இருக்கு. அப்ப ஒன் ஆஃப் தன் கொடுத்துட்டு அட்ஜெக்டிவா இருக்கும் போது அது ஒரு சூப்பர்லேட்டிவ் டிகிரி. அதை நீ கம்பேரிட்டிவா மாத்தும் போது மோஸ்ட் ஆர் மெனி அதர்னு எழுதுவ. அதையே நீ என்ன பண்ணணும்? பாசிட்டிவா மாத்தும் போது வெரி ஃபியூன்னு எழுதுவேன். சோ இது எல்லாமே கத்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த சென்டென்ஸை எனக்கு மாத்துங்க.
ஓகேவா? இந்த சென்டென்ஸ் எனக்கு மாத்துங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் மா, ஒரு அட்ஜெக்டிவை தான் மூணு ஃபார்ம்ல எழுத முடியும், சூப்பர்லேட்டிவ், கம்பேரிட்டிவ், பாசிட்டிவ்னு. ஸோ அதுவுமே நான் வந்து போன பார்ட் ஒன் வீடியோல தெளிவாக சொன்னேன். ஒரு சிலபலோ ரெண்டு சிலபலோ வந்துச்சுன்னா அதுல இஆர் இஎஸ்டி சேர்த்தா கம்பேரிட்டிவ் சூப்பர்லேட்டிவ் வந்துடும். இதுவே ரெண்டு சிலபலுக்கு மேல போச்சுன்னா அங்க கம்பல்சரி என்ன யூஸ் பண்ணணும்? மோஸ்ட், மோர் அப்படின்னு தான் யூஸ் பண்ணணும். அப்ப மோர்னு வந்ததுன்னா கம்பேரிட்டிவ் டிகிரிக்கு, மோஸ்ட்னு வர்றது சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு. அப்போ இந்த இடத்துல பாருங்க, the most beautiful girl அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப த பக்கத்துல அட்ஜெக்டிவ் மோஸ்ட் பியூட்டிஃபுல்னு இருக்கு. அப்ப இது என்ன டிகிரி? Superlative degree. அப்ப Sita is the most beautiful girl in the class. வகுப்பில் சீதா மிகவும் அழகான பெண். அப்போ சீதாக்கு பக்கத்துல the most beautiful போட்டிருக்கு. அது என்ன டிகிரி? Superlative degree. இதுவே கம்பேரிட்டிவ்ல மாத்தி எழுதணும்னா இந்த த பக்கத்துல அட்ஜெக்டிவ் வந்துருந்துச்சுன்னா நான் என்ன போடணும்னு சொன்னேன்? எனி அதர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். அப்ப நான் எழுத போறேன் சீதா is, Sita is இந்த இடத்துல சூப்பர்லேட்டிவ் டிகிரியை நான் கம்பேரிட்டிவா மாத்த போறேன். அப்ப the most beautiful நான் என்னன்னு எழுதணும்? கண்டிப்பா இந்த த தேனா மாறிடும். கம்பேரிட்டிவ் எழுதும் போது என்னவா மாறிடும்? தேனா மாறிடும். அப்போ சீதா is more beautiful. ஆமாவா? Sita is more beautiful. ஏன்னா சூப்பர்லேட்டிவ்ல சொல்லும் போது மோஸ்ட் பியூட்டிஃபுல், கம்பேரிட்டிவ்ல சொல்லும் போது என்னன்னு சொல்லணும்? மோர் பியூட்டிஃபுல். ஓகேவா? அப்ப Sita is more beautiful than என்ன? Any other girl in the class. ஓகேவா? Sita is more beautiful than any other girl in the class. அப்ப இந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரி கம்பேரிட்டிவா மாத்தும் போது மோர் பியூட்டிஃபுல் தேன் வந்துருச்சு. சோ இந்த இடத்துல தன்னு பார்த்தோனே அங்க என்ன போட்டுடணும்? எனி அதர் அப்படின்னு போகணும் கம்பேரிட்டிவா மாத்தும் போது. இதுவே பாசிட்டிவா மாத்தி எழுதுங்க பார்க்கலாம். பாசிட்டிவா மாத்தணுமா சார்? எனி அதர் போட்டோமா? அப்ப இங்க நோ அதர் போடணும். கரெக்ட். அப்போ no other girl, no other girl, ஏன்னா கேர்ளை பத்தி தான் பேசுறோம். No other girl is so as போடலாமா as as போடலாமா? என்ன சார் இது ஒரு பெரிய கேள்வியா? நோ அதர்னு இருக்கு, நெகட்டிவ் சார். அப்ப சோ as போடணும். No other girl is so beautiful, so beautiful as Sita. No other girl is so beautiful as Geetha. No other girl in the class is so beautiful. இந்த கிளாஸ் நீங்க கூட சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல இந்த கிளாஸ்னு கூட சேர்த்துக்கலாமா? நான் எழுதல, எழுதிக்கோங்க. No other girl is, sorry, no other girl in the class is so beautiful as Sita. இப்படி கூட சொல்லிக்கலாம். புரியுதா? அப்போ ஒரு சென்டென்ஸ்ல the adjective இருந்துச்சுன்னா any other, no other. So நடுவுல most beautiful இருக்கும்போது இங்க more beautiful போட்டேன், இங்க வரும்போது so beautiful as போட்டேன். ஏன் அந்த so போட்டேன்னா இங்க no இருக்கிறதுனால. ஓகேவா? சோ இந்த சென்டென்ஸ்ல இருக்கிறத மாத்தி எழுதுங்க பார்க்கலாம். Sita is one of the most beautiful girls in the class. Sita is one of the, இந்த ஒன் ஆஃப் the most பியூட்டிஃபுல்னு பார்த்த உடனே இது என்ன டிகிரி? Superlative degree. இந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரி இப்ப நீ கம்பேரிட்டிவா மாத்தும் பொழுது நல்லபடியா யோசிச்சு போடு. Sita is more beautiful, கம்பேரிட்டிவா மாத்துற. So more beautiful than the வந்து என்னவா மாறிடுச்சு? ஒன் ஆஃப் the தேனா மாறிடுச்சு. அப்ப மோர் பியூட்டிஃபுல் தேன் என்ன கேர்ள்ஸ்? மெனி அதர், மோஸ்ட் அதர்னு கூட நீங்க என்ன பண்ணலாம், போடலாம். Many other girls in the class. Many other girls in the class. அப்ப Sita is more beautiful than many other girls in the class. அப்போ இந்த மாதிரி எழுதணும் கம்பேரிட்டிவா மாத்தி எழுதும் போது. இதுவே நீங்க பாசிட்டிவா மாத்தி எழுதும் போது, பாசிட்டிவா மாத்தி எழுதும் போது என்ன எழுதலாம்னா, நோ நோ அதர் எழுதக்கூடாது இல்ல, சாரி சாரி இந்த ஒன் ஆஃப் the தானே இருக்கு. அப்ப அங்க என்ன எழுதணும்? Very few, very few girls. பக்கத்துல என்னமா போடணும்? இஸ் ஆரா ஆர் என plural. Very few girls are in the class. Sorry, very few girls. இருமா அடிச்சிடுறேன், ஃபுல்லாவே அடிச்சிட்டுமா? இது கொஞ்சம் நானே இதுல கன்ஃபியூஷன் கொஞ்சம் வேற ஒரு ஞாபகத்துக்கு போயிட்டோமா, சாரி. வெரி ஃபியூ கேர்ள்ஸ், அந்த இந்த கிளாஸ் எழுதணும்னு அவசியம் இல்லை, எழுதிக்கிறேன். Very few girls in the class are as beautiful as யாரு? Sita. As beautiful as Sita. வகுப்பில் உள்ள ஒரு சில மாணவிகளே சீதா அளவிற்கு அழகாக இருந்தார்கள். அப்ப very few girls in the class are as beautiful as Sita. இங்க very few use பண்ணதால இங்க என்ன யூஸ் பண்ண? As as use பண்ண. அப்ப இந்த வார்த்தை ஞாபகம் இருக்கா? அப்ப the adjective வந்துச்சுன்னா any other, no other. கம்பேரிட்டிவ்ல any other போடணும், பாசிட்டிவ்ல no other போடணும். இதுவே ஒன் ஆஃப் தன் சொல்லிட்டு அட்ஜெக்டிவ் வந்துச்சுன்னா கம்பேரிட்டிவ்ல என்ன போடணும்? என்ன போடணும்? மெனி அதர் இல்லைன்னா மோஸ்ட் அதர் போடணும். பாசிட்டிவ்ல என்ன போடணும்? வெரி ஃபியூ போடணும். இவ்வளவுதாம்மா. சோ இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோ, இது ஒரு எக்ஸப்ஷனல் கேசஸ் உனக்கு சொல்லணும்னு எழுதியிருக்கேன். இன்ஃபீரியர், சீனியர், ஜூனியர், சுப்பீரியர் இந்த மாதிரி ஓஆர்ல முடியக்கூடிய அட்ஜெக்டிவ்ஸ் வரும்பொழுது ஓஆர்ல முடியுதுன்னா பக்கத்துல தேன் போடலாம்னு யோசிப்பீங்க. ஆனா தேன் போடக்கூடாது. அங்க என்னதான் போடணும்? டூ தான் போடணும். அப்ப inferior to, senior to, junior to, superior to இதுதான் போடணும். பக்கத்துல தேன் இருந்தா போடக்கூடாது. இது ஒரு காமன் எரர். நீங்க வந்து எக்ஸாம்ல கேட்டா கொஞ்சம் உஷாராயிடுங்க, ஓகேவா? சோ லாஸ்ட் அதுக்கு தான் எக்ஸாம்பிள் எழுதியிருக்கேன். I prefer green tea than Horlicks. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு எரர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ. I prefer green tea than Horlicks. இங்க preferன்னு வருது.
ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, ஜூனியர், சீனியர், சுப்பீரியர், இன்ஃபீரியர்னு சொல்ற மாதிரி இந்த ப்ரெஃபர்னு வந்துச்சுனாலும் அந்த இடத்துல தேன் யூஸ் பண்ணக்கூடாது. அங்க என்ன யூஸ் பண்ணணும்? டூ தான் யூஸ் பண்ணணும். I prefer green tea to Horlicks அப்படின்னு சொல்லணும். Hari's project work is superior than Sita's project work. ஹரியோட project work சீதாவோட project ஒர்க்கை விட நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த சுப்பீரியர் பக்கத்துல தேன் இருந்தா அதை எடுத்துட்டு என்ன போட்டிருக்கணும்? டூ போட்டிருக்கணும். அப்ப Hari's project work is superior to Sita's project work. இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். ஸோ நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்குமே டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டேன், ஒன்னை எப்படி பல பேரோட கம்பேர் பண்றதுன்னு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம அந்த நோட்ஸ்லாம் கரெக்டாக எழுதி வச்சுட்டு அழகா மார்க்கை எடுத்துக்கோங்க கைஸ். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் முடிஞ்சிட்டு ரெண்டு வகுப்பு எடுத்து முடிச்சாச்சு. ஸோ இன்னுமே நிறைய வீடியோஸ்லாம் இல்லை. இங்கிலீஷை பொறுத்தவரை மேஜராக முடிச்சிட்டேன். நான் எதனா விட்டுருந்தேன்னு நினச்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் நடத்திடுறேன். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.